ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகிறது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர். அவர் கஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர் தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ் நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார். மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர் தம் வழிமரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார். லுக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம். தாய் கன்னி மரியாளோடு இணைந்து அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, நாங்களும் கூட எங்கள் ஆன்மாவும் கூட உம்முடைய பெயரை புகழ்ந்தேத்துகிறது. நீர் செய்த நன்மைகளை நினைத்து அறிக்கையிடுகிறது. வல்லவராகிய கடவுள் நீர் எங்களுக்கு அரும்பெரும் செயல்கள் செய்திருக்கிறீர் என்றும், தூயவர் என்பதே உமது பெயர் என்றும், உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உயர்ந்த நாமத்தை, உன்னத நாமத்தை தாய் கன்னிமரியாளோடு இணைந்து ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் நாங்களும் அறிக்கையிடுகிறோம். ஆண்டவரே, உமக்கு அஞ்சி நடக்கிறவர்களை தலைமுறை தலைமுறையாய் இரக்கத்தோடு கண்ணோக்கி பார்க்கிற தெய்வம் அப்பா, தாழ் நிலையில் இருக்கிறவர்களை உயர்த்தி அழகு பார்க்கிற அன்பு தெய்வம் நீர் ஒருவரே. தாய் கன்னி மரியாளை தேடி வந்து அப்பா உலக இரட்சகராகிய மீட்பராகிய உம்மை அவர்கள் சுமக்கும்படி உலகத்திற்கு தாயாக, திருச்சபைக்கு தாயாக, எங்கள் அனைவருக்கும் தாயாக கொடுத்த அன்பு தெய்வம் நீர். தாய் திருச்சபையோடு இணைந்து அன்னை மரியாளுடைய விண்ணேற்பு பெருவிழாவை நாங்கள் கொண்டாடி மகிழ்கிறோம். எங்கள் தாய் திருநாட்டினுடைய சுதந்திர தினவிழாவை நாங்கள் கொண்டாடி மகிழ்கிறோம். ஆமாண்டவரே, யூதர்களை பொறுத்தளவில் எருசலேம் ஆலயமும் அதிலிருந்த உடன்படிக்கை பேழையும் முக்கியமானவை. ஆலயத்தில் மனிதர்கள் தங்களை கடவுளுடைய பிரசன்ன கடவுளுக்கு பிரசன்னப்படுத்துகிறார்கள் என்றால், உடன்படிக்கை பேழையில் கடவுளாகிய நீர் உம்மை மனிதர்களுக்கு பிரசன்னப்படுத்துகிறீர். கடவுளாகிய நீர் தங்கியிருக்கும் இடம்தான் உடன்படிக்கை பேழை. பழைய ஏற்பாட்டில் உயிரற்ற மரங்களால் செய்யப்பட்ட உடன்படிக்கை பேழை புதிய ஏற்பாட்டில் உயிருள்ள பெண்ணாக உருக்கொண்டுகிறது. அதுதான் எங்கள் தாய் கன்னிமரியாள். இதோ இயேசு கிறிஸ்துவாகிய நீர் பிறப்பதற்கு முன்பு அவரையும் தன்னுடைய உதரத்திலும் பிறப்பிற்கு பின்பு உள்ளத்திலும் சுமந்தவர் எங்கள் தாய் கன்னிமரியாள். இத்தகைய உடன்படிக்கை பேழையான அன்னை மரியாள் விண்ணகத்திற்குள் நுழைந்த ஒரு மகிமையான நாளென்று அப்பா எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து அன்னை மரியாள் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த நாளை மகிழ்ச்சியோடு ஒரு குடும்பமாய் ஒரு தாய் திருச்சபையாய் நாங்கள் கொண்டாடி மகிழ்கிறோம். தாவீது அரசர் ஓபேதின் வீட்டில் இருந்த உடன்படிக்கை பேழையை மேல தாளங்களுடன் மகிழ்ச்சி ஆரவாரத்துடனும் எருசலேம் நகருக்கு கொண்டு சென்றது போல அப்பா பிதா, பூ உலகில் இருந்த வாழும் உடன்படிக்கை பேழையாம் அன்னை மரியாளை மேல தாளத்தோடு மகிழ்ச்சி ஆர்ப்பரிப்போடு விண்ணக எருசலேமுக்குள் எடுத்துச் சென்ற இந்த பரிசுத்தமான நாளுக்காக அப்பா தாய் திருச்சபையோடு இணைந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, தினந்தோறும் திருப்பலியில் நற்கருணை பெற்றுக்கொள்கிற நாங்கள் வாழும் உடன்படிக்கை பேழை என்பதையும் சரியான முறையில் எங்களுடைய வாழ்வை அமைத்து கொண்டால்தான் விண்ணகத்திற்குள் நாங்களும் ஆரவாரத்துடனும் மகிழ்வுடனும் ஏற்றுக்கொள்ளப்படுவோம் என்பதை இதோ இன்று நாள் எங்களுக்கு சொல்லி தருகிறது. எங்களுடைய தாய் திருநாளும் கூட அப்பா சுதந்திர தின விழாவை, சுதந்திர காற்றை சுவாசிக்க தொடங்கின இந்த நாளை ஒரு குடும்பமாய் ஒரு தாய் திருநாடாய் நாங்கள் கொண்டாடி மகிழ்கிறோம். அப்பா, பல்வகையான அடிமைத்தனத்திலிருந்து, ஆங்கிலேயருடைய அடிமைத்தனத்திலிருந்து சுதந்திர காற்றை சுவாசிக்க தொடங்கின இந்த நாள் எங்கள் தாய் திரு நாட்டின் ஒரு பொன்னான நாள். இருதயத்தின் ஆழத்திலிருந்து எங்கள் தாய் திரு நாட்டிற்காக, இந்த நாட்டில் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா சுதந்திரங்களுக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். இயற்கை வளங்களுக்காக, இயற்கை செல்வங்களுக்காக, நீர் கொடுத்திருக்கிற எல்லா வகையான தொழில்நுட்பங்களுக்காக, எல்லா விதமான அறிவியல் வளர்ச்சிக்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. உலகின் ஒரு கோடி முதல் மறு கோடி வரை எங்கள் தாய் திருநாட்டில் இருக்கிற எல்லா மக்களும் இனத்தை சாராமல், மதத்தை சாராமல், மொழியை சாராமல், ஏற்ற தாழ்வுகளை பாராமல் அப்பா ஜாதி மத எல்லாவற்றையும் கடந்து ஒரு குடும்பமாய் இந்த நாளில நாங்கள் அனைவரும் ஓரினத்து ஓரு குலத்து மக்கள் என்ற உணர்வோடு கூட அப்பா ஒரு தாய் திருநாடாய் உம்முடைய சமூகத்துல வந்து நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. எல்லா விதமான ஆசீர்வாதத்தினாலும் எங்கள் தாய் திருநாட்டை நீர் நிரப்பியிருப்பதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். சுதந்திர காற்றை நாங்கள் சுவாசிக்க நீர் பலன் கொடுத்து, ஆற்றல் கொடுத்து, வல்லமை கொடுத்து, எல்லா விதமான ஆசீர்வாதத்தையும் கொடுத்து நாங்கள் அனைத்தையும் ஆண்டு ஆளுகை செய்யும்படி எங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து எங்களை உம்முடைய உருவிலும் உம்முடைய சாயலிலும் படைத்து அப்பா விண்ணிலும் மண்ணிலும் படைக்கப்பட்டிருக்கிற எல்லாவற்றையும் நாங்கள் ஆளுகை செய்யும்படி எங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. எல்லா இல்லம் எல்லா இயற்கை வளங்களுக்காகவும் எல்லா விதமான ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் எத்தனையோ எத்தனை எங்கள் தாய் திருநாட்டில் இந்த தாய் மண்ணில் நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் எத்தனையோ எத்தனை. பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் எங்களை பாதுகாக்கிறது எங்களுடைய தாய் நாடு. அப்பா, எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும், எத்தனையோ மனிதாபிமானத்திற்கு எதிரான அநீதிகளும் கொடுமைகளும் தீமைகளும் இழைக்கப்பட்டாலும் அப்பா எங்களை பாதுகாப்பாய் நீர் வைத்திருக்கிறீர். எத்தனையோ இயற்கை அசம்பாவிதங்களும் எத்தனையோ கொள்ளை நோய்களும் ஆண்டவரே உலகின் பல்வேறு பகுதிகளில் நடந்து கொண்டிருந்தாலும் எங்கள் நாட்டிலும் கூட நடந்தாலும் எங்களை நீர் பாதுகாப்பாய் வைக்கின்றீர். சுதந்திர காற்றை நாங்கள் சுவாசிக்க செய்கின்றீர். எல்லா சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களோடு கூட உடன் பயணிக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஒரு குடும்பமாய் ஒரு இன மக்களாய் நாங்கள் உம்மை நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. எங்கள் நாட்டை ஆளுகை செய்கின்ற நாட்டு தலைவர்களுக்காக நன்றி. எங்களை நாட்டை பாதுகாக்கின்ற இராணுவ வீரர்களுக்காக நன்றி.
நாட்டினுடைய உரிமைகளை பாதுகாக்கின்ற எல்லா விதமான சட்ட வல்லுநர்களுக்காகவும் நன்றி. இன்னுமாய் கூட நாட்டினுடைய பாதுகாப்பிற்கு தாயா எந்த வேலையிலும் ஆண்டவரை எல்லா வேலையிலும் உழைத்து கொண்டிருக்கிற எல்லா விதமான உயர் இராணுவ அதிகாரிகள், காவல்துறையினர்கள், மீட்பு படையினர்கள் யாவருக்காகவும் நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை, குறிப்பாக எங்கள் தாய் திருமண்ணின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை இருக்கிற உம்மை அறிந்திருக்கிற, உம்மை அறியாமல் இருக்கிற, உம்மை புரிந்து உம்மை தெரிந்து சொந்த மீட்பராக ஏற்றுக்கொண்டிருக்கிற நீர் ஒருவரே எங்களுக்காக மரித்த கடவுள் என்று சொல்லி அப்பா உம்மை தன்னுடைய சொந்த மீட்பராக இரட்சகராக ஏற்று அறிக்கையிட்டிருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி. உம்மை அன்பு செய்யாத, உம்மை ஆராதிக்காத, உம்மை விட்டு பிரிந்திருக்கிற, உம்மை இன்னும் கண்டு கொள்ளாதபடிக்கு கண்கள் கட்டப்பட்ட நிலையில, காதுகள் கேட்கப்பட முடியாத நிலையில, இருதயங்கள் மந்தமாக்கப்பட்ட நிலையில இருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி ஆண்டவரே. அப்பா இன்னுமாய் கூட உமக்கு எதிராக எழுகிற சகோதர சகோதரிகளும் கூட உண்டு அப்பா. எம் தாய் திருநாட்டில் இன்னும் அறிவு கண்கள் திறக்கப்படாமல் அறிவு கண்களை இந்த உலகத்தின் தலைவனான சத்துருவானவன் உம்முடைய நற்செய்தியின் ஒளியை காண முடியாதபடிக்கு அநேகருடைய கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறானே, இன்னமும் உம்முடைய அன்பை உணராதபடிக்கு கட்டி வைத்திருக்கிறானே. அப்பேற்பட்ட பிள்ளைகளுக்காகவும் நாங்கள் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். அவர்களுக்காக உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. உம்மை அன்பு செய்யாத, உம்மை ஆராதிக்காத, சமுதாயத்தின் விளிம்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிற, சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அப்பா, அடிப்படை உரிமைகள் கூட இல்லாமல், ஒருவேளை உணவு, உடை, உறைவிடம் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் சமுதாயத்தின் தீமைகளினால் அப்பா கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள் யாவருக்காக உம்முடைய சன்னிதானத்தை நாங்கள் வருகிறோம் ஆண்டவரே. இந்த சுதந்திர காற்றை சுவாசிக்க முடியாமல் இருக்கிற குழந்தைகளை ஒப்பு கொடுக்கிறோம், பெண்களை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்களுடைய தாய் திருநாட்டின் இன்னும் பல்வேறு பகுதிகளில் சம உரிமை கொடுக்கப்படாத இடங்களில் இருக்கிற பெரியவர்கள், முதியவர்கள், குழந்தைகள், பெண்கள் யாவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். படிக்கிற வயதில் படிப்பறிவு இல்லாமல், படிப்புக்குரிய அந்த வசதி வாய்ப்பு இல்லாமல் இருக்கிற ஏழை எளியவர்களை, கைவிடப்பட்டவர்களை, புறம் தள்ளப்பட்டவர்களை, சமுதாயத்தினால அப்பா இன்னும் இனம் கண்டு கொள்ளப்பட முடியாமல் இருக்கிற சகோதர சகோதரிகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஏழைகள் ஒடுக்கப்படுவதையும் அனாதைகள் கைவிடப்படுவதையும் நாங்கள் காண்கிற நிலை இப்பொழுதும் எங்கள் சமுதாயத்தில் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஏழைகள் ஏழைகளாகவே இருக்கிறதையும், கைவிடப்பட்டவர்கள் கைவிடப்பட்ட நிலையிலே இருக்கிறதையும், உதவி செய்ய ஆள் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உதவிக்காக அப்பா உதவிக்காக காத்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளையும் நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய இரக்கம் மிகுந்த பார்வை திருப்பப்படுவதாக. நாட்டில் இருக்கிற எல்லா விதமான ஏழ்மைகளும் எல்லா விதமான தீமையின் ஆதிக்கங்களும் அப்பா சமத்துவத்திற்கு எதிராக, சகோதரத்துவத்திற்கு எதிராக, மனிதாபிமானத்திற்கு எதிராக இழைக்கப்படுகிற அநீதிகள், கொடுமைகள், மனிதனை மனிதனாக பாராமல் விலங்குகளைப் போல நடத்துகின்ற எல்லா விதமான தீமையினான அந்தகார காரியங்கள் அப்பா எங்கள் நாட்டை விட்டு விலகுவதாக. எல்லா இருள் நிறைந்த சூழ்நிலைகளிலும் உம்முடைய வெளிச்சம் கடந்து வருவதாக. உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் எங்கள் பூமி எங்கும் அசைவாடுவதாக.
எங்கெங்கெல்லாம் தீமை இருக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் சுதந்திர காற்றை சுவாசிக்க முடியாமல் இன்னும் அடிமை தலைக்குள் பிள்ளைகள் கிடைக்கிறார்களோ அப்பா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு அற்புதத்தை செய்வீராக. பெண்களுடைய வாழ்க்கையில, கைவிடப்பட்ட திக்கற்ற பெண்களுடைய வாழ்க்கையில, குழந்தைகளுடைய வாழ்க்கையில, பெண் குழந்தைகளுடைய வாழ்க்கையில, இன்னும் சமுதாயத்தினுடைய ஓ வெளி வெளி ஓரங்களில் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள் யாவரும் உம்முடைய அன்பையும் உம்முடைய ஆதரவையும் உம்முடைய அடைக்கலத்தையும் பெற்றுக்கொள்வார்களாக. உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக. அப்படியாக எல்லாவற்றிலும் எல்லாருக்கும் ஒரு சமமான உரிமையை பெற்றுக்கொள்வார்களாக. அடிப்படை தேவைகளான உணவும் உடையும் உறைவிடமும் ஒவ்வொரு மகளுக்கும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் அப்பா அனைவருக்கும் கிடைப்பதாக. எல்லாரும் உம்முடைய பிள்ளைகள் என்பதை உணர்ந்து அப்பா ஒருவர் ஒருவர் அன்பு செய்து, ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து, ஒருவரை ஒருவர் மன்னித்து, சமத்துவத்தோடும் சகோதரத்துவத்தோடும் இறையாட்சியின் மதிப்பீடுகளான அன்பும் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவி எல்லா மக்களும் உம்முடைய சமாதானத்தில் இளைப்பாறுவார்களாக ஆண்டவரே. அப்படியாக இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தாய் கன்னிமரியாளுடைய மாசற்ற இருதயத்திற்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு மகனையும் மகளையும் உம்முடைய வல்லமையுள்ள பாதுகாப்புக்கு உம்முடைய இரத்த கோட்டைக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய பாதுகாப்பு தொடர்ந்து ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். உம்முடைய பிரசன்னம் இரவேள ஒவ்வொருவரையும் மாற்றி தேற்றட்டும். எல்லா விதமான கவலையை கொண்டு வருகிற, கண்ணீரை கொண்டு வருகிற, எல்லா விதமான பாரங்களை போராட்டங்களை கொண்டு வருகிற பொல்லாத பிசாசுடைய தந்திரங்கள் மந்திரங்கள் சூழ்ச்சிகள் உம்முடைய இரத்தத்தின் வல்லமையினால், உம்முடைய வார்த்தையின் வல்லமையினால், உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டையினால் சபித்து நிர்மூலமாக்கப்பட்டு நித்திய நரகத்திற்கு தள்ளப்படுவதாக. விடுதலையும் பூரண சமாதானமும் சந்தோஷமும் ஒவ்வொரு குடும்பத்துல, ஒவ்வொரு சமுதாயத்துல, ஒவ்வொரு அப்பா எங்களுடைய பல்வேறு நாட்டின் பல்வேறு பல பகுதிகளில் நிலவுவதாக. இயற்கை அசம்பாவிதங்களினால பாதிக்கப்பட்டு உயிரை இழந்து, உடைமைகளை இழந்து, உறவுகளை இழந்திருக்கிற பிள்ளைகள், திக்கற்ற நிலையில் இருக்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய உறைவிடத்தை பெற்றுக் கொள்வார்களாக. கன்மலையாகிய உம்மிடமிருந்தே எங்களுக்கு உதவி வரும் என்று சொல்லி நம்பி உம்மை நம்பி உம்மண்டை வந்து உம்முடைய அருளையும் உம்முடைய ஆசீர்வாதத்தையும் உம்முடைய உடனிருப்பையும் அவர்கள் சுவைப்பார்களாக. அப்படியாக இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மகள், எங்கள் நாட்டு தலைவர்கள், நாட்டினுடைய விளிம்பில் இருக்கிற எல்லா ஏழை எளியவர்கள், கைவிடப்பட்டவர்கள், பெண்கள், குழந்தைகள் யாவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தொடர்ந்து எங்கள் நாட்டை நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. தாய் கன்னிமரியாளுடைய பிரசன்னம் எங்கள் தா தேசம் முழுவதும் உடனிருந்து எங்களை பாதுகாப்பதாக. இந்த இரவு நேரம் முழுவதும் உங்க மடியில நிம்மதியான உறக்கத்தை பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.